தன் கனவுகளை சுமந்து கொண்டு அவமானப்பட்ட இடத்தில் திருப்பி தன்னை நிரூபிக்க வாழ்க்கையில் ரயில் பயணத்தை தொடங்கிய ஒரு ஏழை விவசாயி மகள் கடும் போராட்டத்திற்கு பிறகு வெற்றி பெற்று மாவட்டத்திற்கு கலெக்டராக அதே ரயில் நிலையத்தில் வருகிறாள். ரயில் நிலையத்தில் ஒரு துணிக்கடை வியாபாரியை சந்திக்க செல்கிறார். அவன் யார், ஏன் அவனை சந்திக்க செல்ல வேண்டும்? பயணத்தின் போது இவள் சந்தித்த 12ஆம் வகுப்பு படிக்கும் ஒரு மாணவி உரையாடல் இவளை பதைபதைக்க வைத்தது. அந்த துணிக்கடை வியாபாரி அந்த 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவியிடம் தகாத வார்த்தைகளால் பேசியுள்ளான். மேலும் இதை பற்றி பெற்றோரும் தெரிவித்தால் அவளை கொன்றுவிடுவேன் என்று மிரட்டியும் உள்ளான். இவள் கலெக்டர் என்று தெரியாமல் அந்த பெண் இவரிடம் கஷ்டத்தை பகிர்ந்து கொண்டாள். கடைக்கு சென்ற கலெக்டர் காவல்துறை பெண் அதிகாரி அழைத்து அவரை கைது செய்துள்ளார். அவனை கைது செய்த பிறகு கலெக்டர் ஒரு வீர உரையை பேசினார் அந்த மக்கள் கூட்டத்தில். பெண்களுக்கு எதிரான இந்த நாட்டில் அதிகமான தவறுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அதை வெளிக்கொண்டு வருவதும் அதை தண்டிப்பதும் நம் சமுதாய கடமை. இதில் முக்கிய பங்கு வகிப்பது யார் என்றால் பாதிக்கப்பட்ட பெண். அந்த பெண் வெளியே வந்து தைரியமாக புகார் அளிக்காமல் தவறு செய்தவர்கள் தண்டிக்க முடியாது. நாம் அனைவரும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு துணையாக நின்று அவர்களுக்கு நீதி வழங்குவதே இந்த நாட்டின் சிறந்த அரசின் கடமையாகும். மக்கள் அனைவரும் ஒன்றுபட்டு அநியாயத்துக்கு எதிராக குரல் கொடுப்போம்.